பழநியில் ஹிந்து சமய அறநிலையத்துறை உயர்நிலை செயல்திட்டக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட பத்து தீர்மானங்களில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன்படி நாளை ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் நடத்த திட்டமிடப்பட்டது. இம்மாநாடு பழனியாண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் நடக்கிறது. இதற்காக மாநாட்டு அரங்கம், உணவுக்கூடம், வாகனங்கள் நிறுத்துமிடம், ஆய்வரங்கம், அறுபடை வீடுகளின் அரங்கங்கள், புகைப்பட கண்காட்சி, we are three D தொழில்நுட்பத்துடன் கூடிய காட்சி அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பழனியில் நடைபெறவுள்ள முருகன் மாநாட்டில் ஐந்து ஆய்வரங்கங்கள், வெளிநாட்டினர் உட்பட ஆயிரத்து முன்னூறு பேர் ஆய்வுக் கட்டுரையை சமர்ப்பிக்க உள்ளனர். நீதிபதிகள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், வெளிநாட்டினர் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்கின்றனர். மாநாட்டில் விழா மலர், ஆய்வுக் கட்டுரை மலர் வெளியிடப்பட உள்ளது. முருகன் பெருமையை விளக்கும் கும்மி ஆட்டம், கந்தசஷ்டி கவசம் பாடல்கள், மாநாட்டு பாடல்கள் இசைக்கப்பட உள்ளது. பழனியில் முருகன் கோயில் குறித்த எட்டு அலங்கார வளைவுகள், நூறு அடி உயரமுள்ள மாநாட்டு கொடி, மலைக்கோயில் போன்ற முகப்பு உட்பட பல்லாயிரக்கணக்கானோர் அமரும் வகையில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. சுகாதார பணிகள் மற்றும் மாநாட்டில் சேரும் குப்பைகளை சுத்தம் செய்ய கூடுதல் துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவ வாகனங்களுடன் மருத்துவ முகாம்கள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர், சாக்கடை வசதி, டாய்லெட் வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி வந்து செல்ல சக்கர நாற்காலிகள் தயாராக உள்ளன. மாநாட்டில் சாப்பிட வசதியாக ஸ்டால்கள், பக்தர்கள் அமர்ந்து சாப்பிடவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டு ஏற்பாடுகளை அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி, கோயில் இணை கமிஷனர் மாரிமுத்து மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.